ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு எல்லாருக்கும் சாரி சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ எடுத்து 1 வீக் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்துட்டு லேட்டாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து எதுக்காக
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
அப்படின்னா, ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸ்கூல் ஸ்டார்ட் ஆனோடனே எல்லாருக்கும் தெரியும், எல்லார் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். அது வாங்குறதுக்காக தான் டிமார்ட்டுக்கு போயிருந்தோம். நான் வந்துட்டு கடையிலே வாங்கிக்கலாம் தான் சொன்னேன். இவர் தான் வந்து வா டிமார்ட்டுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியும் டிமார்ட்டுக்கு போனால் நம்ம ஒன்று எடுக்க போவோம், அது ஒன்று தனி நம்ம கைக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இவர் கைக்கு போனோடனே வந்து கிடைச்சிது. அது எல்லாத்தையும் தூக்கி விசாரிட்டு நம்ம என்ன வாங்க வந்தோமோ அதை மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் போனோம். போனதில் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் எடுத்தது பாதாமும் முந்திரியும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். அதை வந்து வச்சுட்டோம், ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து மற்றதெல்லாம் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர் வந்து வீட்டுக்கு தேவையான பருப்பு வகைகள் அதெல்லாம் கொஞ்சம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். என்னடா அமலுக்கு வந்த சோதனைன்னு சொல்லி ரொம்ப நேரமாக திருப்பிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு வேலையை எடுத்துட்டேன். வந்து எல்லாத்தையுமே எடுத்தாச்சு, இது மட்டும் ஏன் எடுக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முந்திரி பாதாமே எடுத்து போட்டுக்கிட்டு நாங்கள் பாட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில தான் பார்த்தா என் கண்ணுக்கு வந்து இது கிடச்சிருச்சு. இந்த சந்திரமுகி படத்தில் காமிச்ச மாதிரி.
அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்தது.
எனக்கு இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நானும் விரட்டி விரட்டி பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். லாஸ்ட்டாக ஃபைனலாக எல்லாத்தையும் போட்டு போட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூக்கி அங்கேயே வச்சுட்டு பத்திரமா வந்தாச்சு. வந்துட்டு வர வழியில் அப்படியே பில்லு போடுறதுக்காக போயிருந்தார். பில்லு போடுறதுக்கு போகிற வழியில் எனக்கு வந்து கிளிப்பு கண்ணுக்கு பட்டுச்சா, சரி போகிறதும் போகிறோம், அப்படியே நம்ம வந்து இந்த கிளிப்பையும் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுக்க போயிட்டேன். ரெண்டு கிளிப்பையும் எடுத்துகிட்டு ஃபைனலாக பாருங்கள் இப்போ எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குதுன்னு. என்னுடைய பட்ஜெட் 500 தான், ஆனால் ஃபைனலாக எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குது பாருங்கள். திரும்பி திரும்பி நம்ம இதை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம பாட்டுன்னு கிளம்பி போயிடலான்னு சொல்லிட்டு பார்த்தா லாஸ்ட்டாக இந்த பாப்கார்ன் வாங்கி கொடுன்னு சொன்னேன். அவர் எதை எதையோ சொல்லி மனசை வந்துட்டு வேறு மாதிரி கொண்டு வந்துட்டார். சரி ஓகே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு நான் பாட்டுன்னு கிளம்பி வந்தாச்சு. தம்பியை வந்து டே கேரில் தான் விட்டு வந்திருந்தோம். அவனை வந்து திரும்பி கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போனே அவனை சமாதானப்படுத்துறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து அவன்கிட்ட பிளேட்டை எடுத்து காமிச்சேன்னா அவன் ஒரே குஷியாக இருந்தான். இதில் வச்சு சாப்பிட்றதுடா ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வாங்கி கொடுத்துருந்தோம். அதை வச்சுட்டு உட்காந்துருந்தான். திரும்பி நான் அதை எல்லாத்தையும் என்னென்ன எடுத்தோம் அப்படின்றத திரும்பி நான் அவர்கிட்ட வந்து காமிச்சிக்கிட்டு இருந்தேன். திங்ஸ் என்னமோ ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து பில்லு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 1000 ருபீஸ்க்கு ஆகிடுச்சு. அதுதான் எனக்கே தெரியல, எப்படி தான் வந்துட்டு நமக்கு தான் அப்படி நடக்குதா இல்லை உங்களுக்கும் அப்படி நடக்குதான்னு தெரியல. என்னடா இவ்வளோ ரேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருந்தேன். லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து திரும்பி வந்து அந்த பில்லை காட்டு அந்த பில்லை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க, எமோஷனல் ஆகாதீங்க.
ஏன் தான் நமக்கு மட்டும் இப்படி நடக்குதோ தெரியல. ஃபைனலாக வந்துட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்.
என் மூஞ்சில மட்டும் ஏதாவது எழுதி விட்டு
இந்த வீடியோ வந்து இப்போ தான் நீங்கள் வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கு மேலேயும் வீடியோஸை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye.
Surprise பண்ணுங்க. Thank you.